ஐயோ தலைவா வேற லெவலில் விக்ரமனா செம்ம கேரக்டர் உள்ள உள்ள நான் எதிரே பார்க்கல சத்தியமா. உள்ள வெற்றி தேட்டரில் பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலைட். ஐயோ பிடிச்சி பிணறி ஏற்றுறாங்க. ரஞ்சிதனா விக்ரமனாவுக்கு இந்த கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரில் சத்தியமா அவார்டு கொடுக்கணும், அவார்டு வாங்கணும், நேஷனல் அவார்டு. அதே மாதிரி அனிருத்தன் எல்லா அவார்டையும் வாங்கிட்டு போறாரு. ரொம்ப ரொம்ப தப்பு தலைவா. விட்டு குத்துறேன் ஜி பிரகாஷ்க்கு சொல்கிறேன் அவார்டை. தலைவா இந்த வருஷம் முதல் வருஷத்துல சத்தியமா ஜி பிரகாஷ்க்கு முதல் அவார்டு, நேஷனல் அவார்டு இல்லாமல் எல்லா அவார்டையும் என் தலைவனுக்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா தலைவன் வேற லெவலில் சுற்றி வச்சிருக்கான். உள்ளுக்குள்ளே அப்படியே எப்படி சொல்றதுன்னா தெரியல, அப்படியே உதறுது கைகள்லாம் எனக்கு அப்படியே பைத்தியமாயிட்டேன் உள்ளுக்குள்ள. அது மாதிரி தான் உள்ளுக்குள்ள படம் பார்த்தேன். நீங்களும் அசராம ஃபேமிலி மொத்தம் வந்து தேட்டர்லேயே வந்து பாருங்க. ஏன்னா வெற்றி தேட்டரில் பிஜிஎம் அலறுது. நான் உள்ளுக்குள்ளே போகும்போது சத்தியமாக இந்த படம்லாம் விக்ரம்னாக தான் அப்படின்னு சோகமாக தான் உள்ளே போனேன். பைத்தியம் மாதிரி உள்ளே போகும்போது வெளியெல்லாம் பூஸ் பம்ப்ஸ்லாம் வேற லெவலு. ஏன்னா மாளவிகாக்கா உங்களை பார்த்தோன்னே அப்படியே மடங்கி கீழே வீண்டாங்க. அதே மாதிரி கேரக்டருக்கே நீங்கள் அப்படியே உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன் நான் சத்தியமாக. என்ன ரொம்ப நாள் சென்று ஸ்க்ரீனில் வந்து பிஜிஎம் அலற விட்டீங்க எல்லாருமே. ரஞ்சித் அண்ணா ஒவ்வொரு கேரக்டருக்கும் அ அசராமல் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் செம்ம கேரக்டர் கொடுத்துருக்கீங்க. அவங்களும் அவார்டு தான் எல்லாருக்குமே. இந்த டீமுக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா வேறு எதுலேயும் ரொம்ப மொக்க பண்ணிட்டீங்கன்னா சத்தியமாக நீங்கள் மொக்க பண்ணுற இந்த படத்தை வந்து ஒரே வார்த்தையில் தான் சொல்ல முடியும், தா அவ்வளோதான். இந்த படத்தை எவன் எவன் மொக்கன்னு சொல்கிறானோ தா அவ்வளோதான். ஓகேங்களா? எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க.
நைஸ் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு மூவி, செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே சினிமா சூப்பராக இருந்துச்சு, மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. vikram ஆக்டிங் வேறு லெவல், மியூசிக் வேற லெவல். அப்படியே பிஜிஎம்லாம் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. இன்பிட்வீன் நிறைய எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி பார்க்கலாம், எல்லாமே மக்கள் வந்து திரும்ப திரும்ப பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார். vikram நடிப்பு சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு தலைவர்,
ஒரு வாட்டி பார்க்கலாண்ணா. படம் மாஸ்தல நல்லா இருக்கு ப்ரோ, படம் நல்லா இருக்கு.
வேற லெவல் ப்ரோ.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குங்க, சூப்பராக.
நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நல்லா தான் ப்ரோ இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. Super super.
தாரமாக நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ, படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. டைரக்ஷன் சூப்பராக இருக்கு. மியூசிக் ஜிவி பின்னிருக்காரு, நல்லா இருக்கு. ஆஸ்காருக்கு ஜிவிக்கு கொடுக்கலாம் ப்ரோ ஆஸ்கார், நல்லா இருக்கு. மற்ற படத்தோட கம்பேர் பண்ணும்போது ஜிவி நல்லா பண்ணிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருக்கு. அப்புறம் vikram ஆக்டிங் நல்லா இருக்கு. மாளவிகா மோகன் நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ நல்லா இருந்தது ப்ரோ படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்கு. ஜிவி பிரகாஷ் மியூசிக் சூப்பராக இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக வின் பண்ணோம் படம் இருக்கு.
ஆஸ்காருக்கு நாமினேட் பண்ணலாம்.
ஆமாம், சியானோட ஆக்டிங் வேற லெவல்.
சூப்பராக இருக்குது. ஒரு ஹிஸ்ட்ரி ஃபிக்ஷன், ஒரு ஹேரம் நம்ம பார்த்துருப்போம்ல, அதில் ஒரு ஹிஸ்ட்ரி ஈவெண்ட்டை ஃபிக்ஷனாக எடுப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு ஹிஸ்ட்ரியை ஃபிக்ஷனாக எடுத்திருக்காங்க. படம் வந்து ஒரு நான் லீனியர் நரேஷன் கிட்டத்தட்ட.
நல்லா இருந்தது. கே டெக்னிக்கலாக படம் ரொம்ப நல்லா இருக்கு. லைவ் சவுண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து டைலாக்ஸ்லாம் கிறிஸ்பாக கேட்குது. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா இந்த ஜென்ரேஷன் வந்து லைவ் சவுண்ட் கேட்டிருக்க மாட்டாங்க. லாஸ்ட்டாக அந்த விருமாண்டி தான் வந்துச்சு ஹேராம லைவ் சவுண்டு. ஸோ அதுக்கப்புறம் லைவ் சவுண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்க. Stunt team, V F X team, camera எல்லாமே நல்லா இருக்கு. படம் ஒர்த்து ப்ரோ. கண்டிப்பாக விக்ரமுக்கு கொடுத்தாகணும். மனுஷன் பண்ணி தப்பில்ல. அவர் சூப்பராக போட்டார். ஜிவி நல்லா போட்டிருக்காரு படத்துக்கு. ஆ.
சூப்பர் ப்ரோ, சூப்பர், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததுண்ணா.
அருமை அருமை அருமை.
Not bad.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. விக்ரம்லாம் செம்மையாக எஃபர்ட் போட்டு எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக பண்ணிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து டேரக்ஷனே இல்லாத போன மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் இருந்தது. பட் எஃபர்ட்ஸ்க்காக கண்டிப்பாக ஒர்த்து பார்க்கலாம். ஜிவி பிரகாஷ் செம்ம. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஒருவனுக்கு அப்புறம் ஒரு ஐ மீன் கேப்டன் மில்லர்லையும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. பட் செம்ம எஃபர்ட், ரொம்ப பார்த்தாலே நல்லா பக்காவாக தெரியுது அவர் எஃபர்ட் போட்டிருக்காங்க. மியூசிக் வைஸ் அவார்டு தெரில, பட் லைக் டெஃபினெட்லி செம்ம மியூசிக். நான் ஜிவி பிரகாஷ் வந்து இவ்வளோ நோட்டிசபிளாக ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது.
பார்த்தேன். ஆ, நல்லா இருக்கு.
ஆஸ்கார் கூட நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கன்ஃபார்மாக நேஷனல் அவார்டு கொடுத்துடணும். ஏன்னா அவ்வளோ ஒர்த்து கொடுத்துருக்காரு உள்ளுக்குள்ள. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விக்ரம் ஐ படம், சேது, இது சொல்லிகிட்டே போகலாம், நிறைய படம் சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ணன்கிட்ட இருந்து அவரை இந்த படம் வந்து வேற ஒருத்தர் கேரக்டர் கொடுத்துருந்தா சத்தியமாக நடிச்சிருப்பாங்களா எனக்கு எனக்கு கேட்டிங்கன்னா சான்ஸே கிடையாது. விக்ரம் அண்ணாக்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த கேரக்டர். அண்ணா நேஷனல் அவார்டு பொறுத்த வரைக்கும் இல்லாமல் அவருடைய உழைப்பு சினிமாவுக்கோசமே உள்ளே வந்து அவனார். சினிமாவுக்கோசமே நம்பிக்கையாக வந்து ரஞ்சித் அண்ணா மேலே கதை வச்சு தான் கேட்டிருந்தாரு. ஆடியோ லஞ்ச்லேயே சொல்லியிருந்தாரு, ரஞ்சித் அண்ணா மேலே நம்பிக்கை வைக்கிறேன் இல்லையோ, அவருக்கு ஒரு டைரக்ஷன் எடுக்கிறான்னா அந்த ஒரு பட வாய்ப்பு மிஸ் பண்ணாமல் பக்காவாக நடிச்சு கொடுத்துருக்காரு.
எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதுதான் நானும் சொல்லிட்டேனே. ஏன்னா ஒவ்வொரு டியூரேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணா தெரியும், இந்த கேரக்டருக்கு இந்த குழந்தைங்களா ஓகே, இந்த கேரக்டருக்கு இவங்க ஹீரோனியா ஓகே, விக்ரம் என்ன கன்ஃபார்மாக நடிப்பாங்களா இந்த கேரக்டர். அதுதான் ரஞ்சித் அண்ணாவோட டைரக்ஷன் வந்து வருஷத்துக்கு ரெண்டு படமும் இல்லை ஒரு படம் கொடுத்தாலும் அவருடைய கதைக்கு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஹீரோ மசாலா மாதிரி நினச்சிருப்பீங்க, மசாலா கிடையாது இது. மசாலா விட வேற லெவல் இது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கம்பேர் பண்ணுறீங்க டிமாண்டினிகள் விட, அது வேற இது வேற, சரியா? ஏன்னா சைக்கோவை மாற்றாதீங்க. நான் விக்ரம் ஃபேன்ஸ் இல்லை, வெறும் தலை ஃபேன்ஸு. அவன் ஒன்லி தலை. அடுத்த அப்டேட் என் தலைவன் தான் உள்ள இறங்குறான். அஜித் அண்ணா I love you. நான் மீண்டும் போயிட்டு தியேட்டரில் படம் பார்த்துட்டு தூங்க தான் போகிறேன். வரீங்களா?